ஹாய் வியூவர்ஸ், நான் ஒரு டவுட்டோட தான் வந்திருக்கேன். முதல்ல நான் ஃபோன் வாங்கும்பொழுது அதை மே பாக்கெட்டில் வச்சேன். மே பாக்கெட்டில் வைக்காத, மே பாக்கெட்டில் வைக்காத, அங்கே ஹார்ட் இருக்குன்னாங்க.
அது நெஞ்சு.
சரிடா அப்படின்னு சொல்லிட்டு பின் பாக்கெட்டில் வச்சேன்.
இது
அங்கே வைக்காத, அங்கே வைக்காத, அங்கே தான் பெட்டக்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு முன் பாக்கெட்டில் வச்சேன்.
அது வயிறு.
முன் பாக்கெட்டில் வைக்காத, அங்கே அதுக்கும் பிரச்சனையாகும் அப்படின்னு சொன்னாங்க.
யாருடா?
கேட்டா ஆண்மை போயிடுமா.
இங்க அது கொஞ்சம் தள்ளி.
சரி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தாண்டி கொஞ்ச நாள் கழிச்சு, சரி இங்க வச்சாலும் வலிக்குதுங்கிறாங்க, பின்னாடி வச்சாலும் வலிக்குதுங்கிறாங்க, முன்னாடி வச்சாலும் வலிக்குங்கிறாங்க,
இங்க
கையில வச்சிருந்தா ஒரு கை மரத்து போயிருங்கிறாங்க.
ஆத்தாடி, சொந்த காலுக்கு மத்தியில பந்த காலம் நட்டிட்டு போயிட்டானே. ஏ கொஞ்சம் தப்பி இருந்தாலும் பலூன் பஸ்ட் ஆயிருக்கும் ஐயா.
விதவிதமா போன் எல்லாம் செய்றீங்க, ஆனா எங்களுக்கு எங்க வைக்கணுங்கிறத டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லிடுங்க.
கேக்கும் கேக்குன்னே சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிடுறியா? நான் கேட்டு தொலைறேன்.
இல்ல சார், நீங்க கேடி பசங்களை கூண்டோட பிடிக்கிறதுல புலின்னு சொல்ல வந்தேன் சார்.
அப்ப நாங்க மொபைலை வாங்கி கரெக்டான இடத்துல வச்சுக்கோம் பாருங்க. கையில வச்சாலும் குத்தம், பையில வச்சாலும் குத்தம், நெஞ்சில வச்சாலும் குத்தம். சரி வேண்டாம் விடுங்க, சென்சார் கட் பண்ணிடுவாங்க. அதனால நாங்க என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, தயவு செய்து நீங்க மொபைலை விதவிதமா போடுறீங்க, விதவிதமா செய்றீங்க, எங்களுக்கு ஒரே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லிடுங்க, மொபைலை இங்க தான் வைக்கணும் அப்படின்னு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரிங்களா? உங்களுக்கு இந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க சொல்லுங்க, மொபைலை எங்கே வைக்கணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
புரிஞ்சதா?
மீண்டும் அடுத்து வினோத உலகத்திலிருந்து நான் உங்களை கேட்பேன்.
கேட்டுக்க.